கடலை மாவுல இருக்கிற ஜிங்க் பருக்களை கொல்ல உதவுது. ரொம்ப எண்ணெயா இருக்கிறதை குறைப்பாற்றுது. முடி வளர மயிர்கால்களை இஷ்டம் கொடுத்துக்குது. கடலை மாவு, அரிசி மாவு, அரைச்ச பாதாம் பருப்பு, தயிர் மற்றும் மஞ்சள் சேர்த்து நல்லா கலந்துடு. அப்புறம் எள் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றி முகத்தில பூசிட்டு மசாஜ் பண்ணிக்கோ. அரை மணி நேரம் கழிச்சு கழுவிட்டு வா. கடலை மாவு, கோதுமை பொடி, மஞ்சள், தயிர், மலாய் கிரீம், ஓட்ஸ், பாதாம், எலுமிச்சை, ஆரஞ்சு தோல் பொடி, சந்தனம், ரோஜா இதழ்கள், புதினா பொடி இவையெல்லாம் ஒன்றாக கலந்து இருபது நிமிடம் உங்க முகத்தில் பூசி பின் கழுவிக்கங்க. மூன்று டீ ஸ்பூன் கடலை மாவு, தயிர், மஞ்சள் கலந்து முகத்துல பூசி அரை மணி நேரம் கழிச்சு கழுவிடு. இதோட அரைச்ச பாதாம், பால், எலுமிச்சை சாறு கலந்துக்கோ. கடலை மாவு, தயிர், மஞ்சள் கலந்து ஸ்ட்ரெச் மார்க் இருக்க பகுதியில பூசிக்கோ. அரை மணி நேரம் கழிச்சு கழுவிட்டு ஆலிவ் எண்ணெய் தடவு. இப்படி ஒவ்வொரு வாரம் மூணு தடவை பண்ண ஸ்ட்ரெச் மார்க் குறையும். ஒன்று டேபிள் ஸ்பூன் கடலை மாவோட தேன், பாதாம் ஆயில், பால் இல்ல தயிர், முட்டையின் மஞ்சள் கருவை சேர்த்து உங்க முகத்துல போட்டு இருபது முதல் முப்பது வரை நிமிஷம் இருந்து கழுவிடுங்க. இந்த மாஸ்க் உங்க சருமத்தை நன்றா ஈரப்பதம் பண்ணுது. ரெண்டு டீஸ்பூன் கடலை மாவு, ஒன்னு கப் தயிர், முட்டை வெள்ளைக்கரு, அரை எலுமிச்சை பழச்சாறு எடுத்து கலந்து பாரு. அதை தலையில பூசி அரை மணி நேரம் காத்துக்கிட்டு பிறகு கழுவிடு. கடலை மாவு, தயிர் மத்தியே ஒன்று தேக்கரண்டி கற்றாழை ஜெல் சேர்த்து கலக்கி உங்க தலையிலும் முடியிலும் பூசு. அரை மணி நேரம் கழிச்சு கழுவிடுங்க. உங்க தலைமுடியை சுத்தமா வைக்க இது உதவும். இரண்டு டேபிள் ஸ்பூன் கடலை மாவுல கொஞ்சம் ரோஸ் வாட்டர் கலந்து முகத்தில பூசி இருபது நிமிஷம் கழிச்சு கழுவுங்க. அப்புறம் குளிர் நீரில் நல்லா கழுவுங்க.